நேர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் தெற்கு திசையில் மேல் மாடியில் டாப் ஃப்ளோரில் ஓவர் ஹெட் டேங்க் இருக்கலாமா, ஸ்விம்மிங் பூல் இருக்கலாமா, அது நன்மை செய்யுமா தீமை செய்யுமா? பாருங்க, இது ஒரு பெரிய விஷயம். இதை சாதாரணமாக எடுக்கக்கூடாது. ஆனால் சாதாரணமாக கேட்குங்க, கேட்டிங்கன்னா விஷயம் புரியும். பாருங்க, ஓவர் ஹெட்டில் ஹோட்டல் இருக்குது. ஹோட்டல் இருந்தால் அதில் ஸ்விம்மிங் பூல் இன் தி சவுத் வெஸ்டில் வைக்கலாம், இன் தி சவுத் வெஸ்ட் வைக்கலாம், ஓவர் ஹெட் டேங்க் வைக்கலாம் in hotels, not in bungalow. பங்களாவில் இருக்கக்கூடாது. பங்களாவில் நீங்கள் தண்ணீர் டேங்க்கு கட்டும் பொழுது அது சவுத் சென்டரில் வைக்கலாம். ஆனால் சவுத் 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 வெஸ்ட் கார்னரில் ஓவர் ஹெட் டேங்க் இருந்ததுன்னா அந்த வீட்டு அதிபதிக்கு ஹிருதயத்தில் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அவர்களுக்கு பிபி அதிகமாக இருக்கும், சுகர் இருக்கும். அதுலேயும் இன்னொரு ஒரு பெரிய பிரச்சனைப்பா, இந்த ஓவர் ஹெட் டேங்க்கு பிளாஸ்டிக் டேங்க் வாங்கி போடுறவங்க கருப்பு கலர் டேங்க் வாங்காதீங்க. பெயிண்ட் அடிக்கிறவங்க dark blue, dark green, black colour பூசாதீங்க ஓவர் ஹெட் டேங்க்குக்கு. இந்த மாதிரி பூசிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த வீட்டில் அந்த டேங்க்குக்கு கீழே இருக்கிற ரூமில் படுக்கிற ஓனருக்கு கண்டிப்பாக ஹிருதய நோய் இருக்கும். ஒரு பெரிய டாக்டர் பல பேருக்கு சர்ஜரி பண்ணுறாரு. அவர் ஒரு நாள் நான் போகும்போது, என்ன சார் இப்படி இருக்கீங்கன்னு கேட்டேன். இல்லை மகேஷ், 2 ஸ்டண்டு போட்டுட்டு வந்தேன்ப்பா அப்படின்னாரு. சார் என்ன சார் அப்படின்னீங்க, உங்களுக்கா ஸ்டண்ட்டு அப்படின்னு? ஆமான்னாரு. ஸோ உங்கள் வீட்டில் அந்த இடத்துல கருப்பு கலர் இருக்கும் அப்படின்னு. அப்படியா, ஒரு பார்க்கலாமே அப்படின்னு போய் பார்த்தா அது சின்டெக்ஸ் பிளாக் டேங்க், அங்கே கலர் பிளாக், ஆஷ் கலர், இந்த மாதிரி எல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு பிரச்சனை, வீட்டில் குழந்தைங்களோட சைக்கிள், இரும்பு சாமான் அதெல்லாமே எடுத்தாந்து தூக்கி மேல் மாடியில் 4வது மாடியில் போட்டாங்க. அதை பார்க்குறதுக்கே ஆள் கிடையாது, எல்லாமே துரும் பிடிச்சி போய் கிடக்குது.
டாக்டருக்கே இந்த கதி. அதனால் எப்பொழுதுமே கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, over head tank south south வெஸ்டில் வரக்கூடாது. வந்தால் ரொம்ப அதிகமாக கவனிக்கணும். தெற்கில் மத்திய பகுதியில் வரலாம். ஆனால் இந்த ஸ்விம்மிங் பூல்னால் அங்கே இருக்கிற பெண்களுக்கு மனநோய் வரும். ஏனென்றால் அதில் தண்ணி தங்குது. தென்மேற்கு திசை வந்து ராகுவுடைய திசை. ராகுவுடைய திசையில் தண்ணீர் இருக்கும் பொழுது நம்ம சாதாரணமாக முனீஸ்வர் என்று சொல்வோம் தமிழ்நாட்டில், இல்லையா? அந்த எனர்ஜி அங்கே வந்து தங்கும். அந்த எனர்ஜி அங்கே வந்து தங்கிவிட்டால் அந்த இடத்தில் வாழ்கிறவர்களுக்கு சில பேருக்கு காற்றெல்லாம் பிரச்சனை இருக்கும், சில சிலன்னு சத்தம் வரும், பல சிக்கல்கள் உருவாகும். அதனால் அந்த வீட்டில் வாழ்கிற பெண்களுக்கு இந்த முனீஸ்வரனின் தாக்கங்கள் அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் ஃபினான்ஸ் லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். பாருங்கள், ஓவர் டேங்கை மூடி வர்றோம், அது வேறு விஷயம். ஓப்பனாக இருக்குன்னா பிரச்சனை கொடுக்கும். இது ஹோட்டலாக இருந்தால் வேறு விஷயம். Hotel can have swimming pool or any kind of big tank in the south, in the south center. அது வந்து நமக்கு பிரச்சனை கொடுக்காது. டாப் ஃப்ளோர் அப்படின்னும், டாப் ஃப்ளோரில் ஸ்விம்மிங் பூல் இருக்கலாம், அது ஹோட்டலில். அது தென்கிழக்கு பக்கம் போகக்கூடாது. அது அடுத்த எபிசோடில் என்றைக்காவது தென்கிழக்கு பற்றி கிழக்கு பற்றி சொல்கிறேன். இந்த தெற்கு திசை வந்து குபேரனின் ஆப்போசிட் திசை. ஆனால் நைருத்தி பாகம் அப்படின்றோம். இந்த நைருத்தி பாகத்திலேருந்து நம்முடைய பவர் ஆஃப் ஸ்ட்ரென்த்து, நம்முடைய கெப்பாசிட்டியை அனலைஸ் பண்ணலாம். நம்ம கெப்பாசிட்டியை அனலைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம தென்மேற்கு திசையை தான் பார்க்க வேண்டும். இந்த தென்மேற்கு திசையில் தண்ணி தங்கலாம், ஆனால் ஒரு டேங்க்கு மாதிரி தங்கிட்டால் ஹிருதயத்தில் பிரச்சனை கொடுக்கும். சவுத் சென்டரில் வந்தால் ஓகே, ஆனால் தென்மேற்கில் இந்த தண்ணி வந்து தங்கி லீக் ஆயிடுச்சின்னு வச்சுங்க, அப்பொழுது ஸ்கின் டிசீஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். யார் யார் வீட்டில் தெற்கில் தென்மேற்கு திசையில் அந்த தண்ணி தொட்டியுடைய பைப்பெல்லாம் ஓடுது பார்த்தீங்களா, அவங்களுக்கு எல்லோருக்கும் ஸ்கின் டிசீஸ் இருக்கும். நீங்கள் உங்களுக்கு யார் யாருக்கு ஸ்கின் டிசீஸ் இருக்குது நீங்கள் உங்கள் வீட்லேயே பாருங்கள், கண்டிப்பாக என்ன தேங்க்ஸுன்னு சொல்லுவீங்க. அதுக்கு ஒரு வழி சொல்கிறேன்.
கண்டிப்பாக அந்த தென்மேற்கில் சவுத் வெஸ்ட் வாலில் ஓவர் டேங்க்லேருந்து தண்ணீர் வருது அப்படின்னா ஸ்கின் டிசீஸ் இருக்குன்னு அர்த்தம். அதை வேறு திசையில் மாற்றி கொள்ளுங்கள். அதனால் நேர்களே கவனிக்க வேண்டிய விஷயம், தண்ணீருக்கும் இவ்வளோ பிரச்சனை இருக்கா? கண்டிப்பாக இருக்குது. தெற்கு திசையில் மத்திய பகுதியில் டேங்க் இருக்கலாம், ஆனால் தென்மேற்கில் இருக்கக்கூடாது. ஆனால் சாதாரணமாக எல்லோரும் தென்மேற்கில் ஹைட்டாக இருக்கணும் அப்படின்வாங்க. நானும் சொல்கிறேன் ஹைட்டாக இருக்கணும். ஆனால் வாட்டர் டேங்க் தள்ளி கட்டுங்க, அந்த வீடை ஹைட்டாக கட்டுங்க. தென்மேற்கு திசையை ஹைட்டாக வைங்க, ஆனால் அதில் வாட்டர் டேங்க் இருக்கக்கூடாது. இது மாத்திரம் ரொம்ப ரிசர்ச் பண்ண விஷயம், இதை கவனிங்க. இந்த மாதிரி கவனித்து வீடை கட்டிட்டீங்கன்னா நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.